சென்னைக்கு கூப்பிடும் போல நான் திருப்பரங்குட்டம் மலை மேலே நின்று கட்டிகிட்டு வந்துருக்கேன் நான் ஜெயிச்சுட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கேன் ரெண்டு டெலிவரி ரெண்டு டெலிவரியுமே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தில் தான் அவங்க வந்து என்னை என்னையவோ என் கணவரையோ விட அவங்க என்ன நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க அளவுக்கு நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம் சார் ரொம்ப நன்றி இது மட்டும் இல்லை எல்லா இதையுமே நான் அனுபவிச்சுட்டேன் நான் சரண்யா திருப்பரங்குன்றம் மதுரையிலேருந்து வரேன் நான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு பொண்ணு என்னோட நேட்டிவ் வந்து தேனி நாலாவது பொண்ணு நான் வீட்டுக்குள்ளே இருந்தேன் எல்லாத்துக்குமே அப்பா தம்பி அப்படின்ட்டு அவங்களவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன் ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் போதும் ஒரு புக் இருந்தால் போதும் நான் அந்த ரூம்குள்ளே இருந்து மதுரைக்கு வந்து மதுரைக்கு வந் வரும்போது கணவரும் அப்படித்தான் அதுக்கப்புறமா நான் வந்து கணவரை டிபெண்ட் டிபெண்ட் பண்ணி இருக்க ஆரம்பித்தேன் அதுக்கப்புறமா என்னோடய வீட்டுக்கு பின்னாடி தான் சாய் ட்ரைனிங் சென்டரில் தான் அவங்க தான் சொன்னாங்க தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் மூலமாக நீ படிப்பா முன்னாடி போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்போ ப்ராட்பேட் ப்ராட்பேண்ட் டெக்னீஷியன் அப்படிங்கிற கோர்ஸையும் எனக்கு கொடுத்து முடித்த உடனே நைன்ட்டி எயிட் நான் ஸ்கோர் பண்ணேன் முடித்த உடனே எனக்கு ஜாபும் கிடச்சிருச்சு இன்ஃபர்நெட் நாமக்கல்ல இப்போ நான் ஜாபில் இருக்கேன் இப்போ வந்து நான் யாரையும் எதிர்பார்க்கலை சென்னைக்கு இது என்னோட முதல் பயணம் சென்னைக்கு முதல் முறையாக வரேன் நானா தனியாக வரேன் யாரும் இல்லை அப்பாவோ தம்பியோ இல்லை என் கணவரோ யாரும் இல்லை நான் தனியாக வரேன் இப்போ என்னென்னா பிங்க் பஸ் மிஸ் பண்ணிட்டா கூட எனக்கு பரவாயில்ல நான் ஆட்டோல போகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கேன் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஜாலியாக சுத்திட்டு இருக்கோம் சார் ரொம்ப நன்றி இது மட்டும் இல்லை எல்லா இதையுமே நான் அனுபவிச்சுட்டேன் பிகாஸ் வீட் நான் வந்து டெலிவரி முத கொண்டு என்னோட நான் வெளியில் போக மாட்டேன் அப்படிங்கிறனால இப்போ வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயும் இருக்குது ஏரியாக்குள்ளே இருக்குது நானாக போனேன் அப்படிங்கும்போது அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக கவனிச்சாங்க என்னை எல்லாமே நான் தமிழ்நாடு ரெண்டு டெலிவரி ரெண்டு டெலிவரியுமே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தில் தான் அவங்க வந்து என்னை என்னையோ என் கணவரையோ விட அவங்க என்னை நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க எல்லாமே நான் அனுபவிச்சுட்டேன் சார் தமிழ்நாடு முழுக்க ஜாலியாக சுற்றுவேன் நிஜமாவே என்ன சென்னைக்கு கூப்பிடும்போது கூட நான் திருப்பரங்குன்ற மலை மேலே நின்று கத்திட்டு வந்திருக்கேன் நான் ஜெயிச்சுட்டே முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் ரொம்ப நன்றி சார் ரொம்ப அழகா இருந்தது சரண்யா நீங்க சொன்னது யதார்த்தமா இருந்தா ஆக்சுவலா ஆமா திருப்பூரம் மலை மேல ஏந்து நீங்க எப்படி கத்துனீங்க கேட்கல எனக்கு ஜெய்ச்சிடேங்க ஜெய்சுங்கரணி நெய் சுபாவே வா ஆசும் நீங்க சொன்னதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பியாக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தித் தொலைக்காட்சியை காணுங்கள் சாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்